Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டான இந்த சிக்கன் குழம்பை குக்கர்லேயே நல்லா ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி, நான் வெரைட்டிஸோடவும் புலவு வெரைட்டிஸோடவும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான சிக்கன் குழம்பை இப்போ நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் குழம்பு செய்கிறதுக்காக நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கலாங்க. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதோடவே 10-12 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போது பூண்டு, இஞ்சி, வெங்காயத்தை எல்லாத்தையும் நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணி சேர்க்காம தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். அதே மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தக்காளி பழத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதே மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொப்பரை தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா காஞ்ச தேங்காய் வந்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம குழம்புக்கு நல்ல ருசி கொடுக்கும். சப்போஸ் உங்ககிட்ட காஞ்ச தேங்காய் இல்லைன்னா பச்சை தேங்காவை கடாயில் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் சேர்த்துட்டு இதோடவே ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. முதல்ல தண்ணி ஊற்றாம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதாக 2-3 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 5-6 கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்பாசி சேர்த்துக்கிறேன். கல்பாசி வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணுங்க. இதோடவே 2 பிரியாணி இலையை வந்து சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். உப்பு சேர்க்கறனால வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துலேயே வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு சின்ன வெங்காய பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துருக்கேன்.
தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசால் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் கரம் மசால் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போதும் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நான் சிக்கனுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலர் கொடுக்கும். இதில் காரம் இருக்காது, கலர் நல்லா கிடைக்கும். மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜார் அலசி நான் ஒரு 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எனக்கு இன்னுமே கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இனி ஒரு 1/4 கப் போல் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமிங்கில் நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வந்து வந்துடும். இப்போ நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக தகதகன்னு நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கலந்து விட்டுருவோம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் சிக்கன் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இந்த டேஸ்டியான சிக்கன் குழம்பை நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.